ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரவேற்பு விழா நடைபெற்றது கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு இளநிலை பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு வரவேற்பு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது இதில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அரங்காவலர் ஸ்ரீ லட்சுமி நாராயணசாமி விழாவிற்கு தலைமை வகித்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் பி எல் சிவகுமார் வரவேற்று பேசினார் மேலும் இதில் கோவை மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் கே பவானீஸ்வரி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார் அதனைத் தொடர்ந்து சென்னை சம்பா பப்ளிசிங் கம்பெனி இயக்குனர் மற்றும் ரோட்டரி கவர்னர் ஆர் எஸ் மாருதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார் தொடர்ந்து எச் ஆர் டிஜிட்டல் அண்ட் கிளவுட் பிஸ்னஸ் துணைத் தலைவர் மற்றும் உலகத் தலைவர் ஆர் ஸ்ரீராம் உரையாற்றினார் மேலும் இந்நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு விழாவில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன புதிய மாணவர்கள் தங்கள் கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் அதன் தொடர்ச்சியாக துறை தலைவர்கள் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டனர் கணிதத்துறை தலைவர் முனைவர் எம் உமா நன்றி கூறினார் இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் பேராசிரியர்கள் மாணவர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்

ஏன்னா நானும் மெத்ராஜ் காலேஜ்ல பிஎஸ்சி சேர்ந்தப்ப இப்படிதான் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கோம் ஒரு மாதிரி வயிற்றுல கொஞ்சம் பூச்சி பறக்கிற மாதிரியும் இருக்கு ஐயோ அந்த யார் நம்ம ப்ரொஃபஸர் யாரு பக்கத்துல ஒரு உட்கார்ந்து இருக்கவங்க நம்மளோட ஃப்ரெண்ட் ஆவாங்களா மாட்டாங்களா யார் இப்படி பாக்குறாங்க ஐயோ இந்த காலேஜ்ல ஒரு மாதிரி பயமாவும் இருப்போம் சந்தோஷமாகவும் இருக்கும் உங்களுக்கும் அப்படி இருக்கா இல்லை ஒன்லி சந்தோஷமா எல்லா ஓகே சூப்பர் ஓகே இந்த அருமையான சந்தர்ப்பத்துல உங்க பேரண்ட் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் ஒரு நல்ல காலேஜ்ல என்னோட குழந்தைகளை விட்டுருக்க அப்படின்னு இப்போ நம்ம பிரின்ஸிபல் பேசும்போது நிறைய விஷயம் சொன்னாரு என்னெல்லாம் எத்தனை இருக்குங்க ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எக்ஸலென்ட்டான ஒரு நானும் பாத்துருக்கேங்க ஒரு கிரிக்கெட் கிரௌண்டு

வீட்டில் மார்க்ஸ் வருமோ இல்லையோ தெரியல இல்லாட்டி நான் வந்து பிகாம் போகணும்னு நினச்சேன் இப்போ பிஏ எக்கனாமிக்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் மனசில் இருக்கலாம் பட் அது வந்து மனசில் வச்சுக்கவே வச்சுக்காதுங்க ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி அருமையான காலேஜில் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கிடச்சிருக்குன்னா அது ஒரு பிளஸ்ஸிங் நினச்சிக்கோங்க ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கள் அப்பா ஒரு டாக்டர் நானும் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன் பட் எனக்கு சீட் கிடைக்க கொஞ்சம் மார்க்ஸ் குறைஞ்சி போச்சு பட் அன்னைக்கு இருந்து கொஞ்சம் ரொம்பவே தான் இருந்துச்சு டாக்டர் முடியாது ஏன்னா நான் பிஎஸ்சி த்ரூ ஹெதராஜ்ல படிக்கும் போது என் கூட படிச்ச சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த மேனேஜ்மெண்ட் போட்டாலெல்லாம் போய் மட்டும் எல்லாம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நம்ம எம்பிபிஎஸ் சேர்த்து ஆனா இன்னைக்கு

சயின்ஸ் பிஎஸ்சி படிச்சுட்டு என்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு தான் நான் இந்த இப்படி யூபிஎஸ்சி எல்லாம் பாஸ் இங்கே வந்து நாங்க ஸோ ஹாப்பியாக இருங்க ஒவ்வொரு ஃபெயிலியர் நீங்கள் நினைச்சிங்கன்னா அது ஃபெயிலியரே கிடையாது ஃபெயிலியரில் ஒவ்வொரு ஃபெயிலியர் யோகங்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கு நிறைய அது இருந்து நம்ம தான் பார்க்க தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி நம்ம எல்லாமே நல்லா தான் நடக்கணும் எப்போவுமே பாசிட்டிவான திங்ஸ் தான் நடக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமா நம்மளோட ஹாப்பினஸ் கொடுக்கவே கொடுக்காது நாம எதாவது ஒரு சேலஞ்ச ஃபேஸ் பண்ண அதை ப்ராப்ளமை சால்வ் பண்ணும்போது தான் ரியல் ஹாப்பினஸ் கிடைக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க நீங்க நிறைய விஷயங்கள் யோசிச்சு பாத்தீங்கன்னா நீங்க எப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னா கஷ்டமான எக்ஸாம் அதை எப்படி எழுதிருக்குமோ என்னமோ அப்படின்னா பட் அது வந்து நல்ல மார்க்ஸ் வரும்போது அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் ஸோ அதே தான் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும்